கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். John chapter four verse fifty three. உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். ரொம்ப ஒரு அருமையான வசனம். என்ன சொல்லுது? தன் குமாரன் பிழைத்ததற்கு காரணம் அதே மணி நேரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்ப சொன்னாரோ அதே நேரத்துல அவன் நடந்ததுனால இது ஆண்டவரால தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவர் மேல் இன்னும் விசுவாசிக்கிறவனாக மாறினான். சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது ஒன்பது சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இதுல இன்னொரு காரியம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இவன் வந்து அவன் விசுவாசிச்சான், இப்போ அதுவே வந்து அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வாதத்துக்குள்ள வழி நடத்தக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த நமக்கு வரக்கூடிய சோதனையை வந்து நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா, எப்பவுமே நமக்கு வரக்கூடிய சோதனை வந்து அது வந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதற்கு இருப்பதற்கு ஒரு ஒரு வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மகனுடைய நோய் வந்து அந்த மொத்த குடும்பத்துக்கும் விசுவாசத்தை கொடுக்கக்கூடியதா இருந்தது. ரெண்டாவது, இவன் வந்து ஆண்டவரை இவன் விசுவாசிச்சான், இப்ப பையன் பழைச்சிட்டான். இப்ப ஒரு தகப்பனுடைய பேச்சினால மொத்த குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள வருகிறது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, ஒரு சண்டே ஸ்கூல்ல ஒரு பிள்ளை ரட்சிக்கப்பட்டா அந்த மொத்த குடும்பமும் ரட்சிக்கப்படுவதற்கு எத்தனை வாச வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீதம். ஒரு பெண் ரட்சிக்கப்பட்டா அந்த குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படுவதற்கு எவ்வளவு சதவீதம்னு பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம். ஆனா ஒரு ஆண்மகன் ரட்சிக்கப்பட்டா மொத்த குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு எவ்வளவுன்னா தொண்ணூத்தி மூன்று சதவீதம். அப்ப என்னன்னா, இவன் வந்து ஒரு தகப்பன் இந்த ரட்சிக்கப்பட்டதுனால மொத்த குடும்பமும் எது மொத்த குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள வருவதை நம்ம அங்க காண முடிகிறது. இதை நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினாறாவது அதிகாரத்துல பிலிப்பாய் பட்டணத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்துல பார்க்கலாம். பிலிப்பாய் பட்டணத்துல போய் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அங்க ஊழியம் செய்யும் போது அவனையும் தீத்துவையும் அடிச்சு அங்க வந்து உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள போட்ட போது என்ன நடக்குதுன்னா, முதல்ல வந்து அங்க ஒரு சகோதரி வந்து விசுவாசம் பெற்று ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பின்பாக அவங்க ஜெயிலுக்கு போட்டதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் பாருங்க. பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டி கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனிடத்தில் விசுவாசமுள்ளமாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தான். அதாவது என்னன்னா, அவன் வந்து வீட்டுக்கு கூட்டு போறான். வீட்டுக்கு கூட்டு போய் அந்த வீட்டுல வந்து அவன் எல்லாருக்கும் அவங்களுடைய வீட்டுல உள்ள எல்லாருக்கும் அவன் சாட்சி சொல்லக்கூடியதா முப்பத்தி மூன்றாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். எப்படி? அவனும் அவன் குடும்பத்தார் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றாங்க. காரணம் என்ன? ஒரு பிலிப்பாய் பட்டணத்தில் உள்ள ஒரு ஒரு சிறைச்சாலை அதிகாரி, அவருக்கு விசுவாசம் வந்ததுனால மொத்த குடும்பம் ரட்சிப்புள்ள வந்தது. இங்க நம்ம பாக்குறோம், இந்த ராஜா வீட்டு அதிகாரி அவன் ரட்சிப்புக்குள்ள வந்ததுனால அந்த மொத்த குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள வந்தது. ரெண்டு காரியம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் நம்ம இந்த வசனத்தை புரிஞ்சு கொள்வதற்கு. முதல்ல உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை நீங்க மற்றவர்கள்ட்ட சொல்லி அதன் மூலமாய் அவர்கள் தேவன் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களாய் வர வேண்டும். இரண்டாவது, உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே உங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்கள், உங்களை ஆண்டவர் ரட்சித்ததன் மூலமாய் மற்றவர்களும் இந்த ரட்சிப்பை உணரக்கூடியதான ஒரு சாட்சியான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து அவர்களும் ரட்சிப்புக்குள்ள வந்து, இதோ நாங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், காரணம் இவர்தான் என்று சொல்லக்கூடியதாய் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருடைய குடும்பமும் முழுமையான ரட்சிப்புக்குள்ள வருவதற்கு தேவன் கிருபை பாராட்டுவாராக. காரணம் என்னன்னு கேளுங்க. ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டா அந்த குடும்பத்துக்குள்ள வெளிச்சம் வந்துருச்சு. அது அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருமே அந்த வெளிச்சத்துக்குள்ள வந்து தேவனோடு இருக்கக்கூடிய மக்களாய் மாற வேண்டும். அப்போ ஒரு ரட்சிப்பு என்பது ஒரு ஒரு நோய், அந்த அந்த மகனுக்கு வந்த நோய் என்னவா மாறியது? பெரிய ஆசீர்வாதமாய் மாறியதை நம்ம பார்க்கிறோம். இந்த நாள்ல உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த குடும்பத்தை ரட்சிக்க போகக்கூடிய ஒரு பெரிய ஆயுதமா தேவன் பயன்படுத்த போகிறார் என்கிற ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறக்கப்படுவதாக. நல்ல கவனிங்க, உங்க உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, உங்களுடைய தொழிலில் உள்ள பிரச்சனை, உங்க வேலையில் உள்ள பிரச்சனை அங்கு உள்ளவர்களுக்கு விடுதலையை கொடுக்கக்கூடியதாம், அங்குள்ளவர்கள் ரட்சிப்பை பெறுவதற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்பதை நீங்க மறந்து போய்விடக்கூடாது. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பாய் பட்டணத்துல சிறைச்சாலையில போனதுனாலதான் அந்த சிறைச்சாலை அதிகாரி ரட்சிக்கப்பட்டார். அவர் தான் அங்க வந்து ஒரு சபையவே நிறுவி பவுலுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு ஆளா மாறினார். அதுபோல உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு ஊழிய நோக்கத்தோடு ஒரு காரண காரியத்தோடு தான் அனுப்பிச்சிருக்கிறாருங்கிறத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாய் வாழ வேண்டும் என்று தேவனிடம் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை, தங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய சவால், அங்கு உள்ள மக்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காக என்கிற ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. அதன் மூலமாய் இதோ உம்முடைய வார்த்தையை போதிக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு கனப்படுத்துகிறவர்களாய் எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.